அல்லேலூயா. இந்த சிலுவை தியான வேத பாடத்திலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். சிலுவையிலே அவர் பேசின ஏழு வார்த்தைகள், அதிலே ஏழு விதமான உபதேசங்களாக ஏழு விதமான ஆலோசனைகளை நான் தொகுப்பாக நாம் இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். அவர் பேசின வார்த்தைகள், அதை நான் இப்படி சொல்லுகிறேன். அவர் அவர் செய்த உபதேசம், அவர் மலைப்பிரசங்கத்தில் செய்த உபதேசங்கள் இருப்பது போலவே இந்த சிலுவையின் உபதேசத்தை நான் இந்த நாளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவர் பேசின நான்காவது உபதேசம் மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். அதே மார்க் பதினைந்து முப்பத்தி நாலு சொல்லுகிறது, ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். இதே காரியத்தை சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஒன்றிலே தாவீது சொல்லுகிறார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளும் கேளாமல் ஏன் தூரமாயிருக்கிறீர். இன்றைக்கு நம் ஒவ்வொருவருக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் பிதாவோடு நெருக்கமாக இருந்தவர் இப்பொழுது கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறார். அவர் நமக்கு சொல்ல வருகிற உபதேசம் என்ன? நமக்கு அவர் சொல்லி தர வேண்டிய சொல்லி தர விரும்புகிற காரியம் என்ன? நான் தேவன் கைவிடப்பட்ட நிலைமைக்கு நாம் செல்லாதபடி அவர் நம்மை மீட்கும்படிக்கு, அதை இப்படி சொல்லலாம், பாவம் அறியாதவர் நமக்காக பாவமானபடினால் கைவிடப்பட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாவத்தில் நம்ம வாழ்ந்தோம்னா அவர் நம்மளை என்ன செஞ்சிருவார்? கைவிட்டுருவார். இப்போ நம்முடைய பாவங்களை மீட்கும் பொருட்டு இயேசு நமக்காக பாவமானார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் பாருங்க. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பாவம் அறியாத அவர், அவர் பாவம் செய்யாதவர், அவருக்குள் பாவம் இல்லை. அப்ப நம்முடைய பாவங்களை எல்லாவற்றையும் அவர் சுமந்தபடினால் அவர் கைவிடப்பட்டவர் போல இருக்கிறார். ஏன்னா இயேசு நம்முடைய பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அப்ப இயேசு கைவிடப்பட வேண்டிய அவசியம் என்ன? அப்ப அவர் நமக்காக பாவமானார், நம்முடைய பாவங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டார். எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார்.
அவர்தான் சொல்லுகிறார், ஏலி ஏலி லாமா சபக்தானி, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? நீர்தான் என்னை அனுப்பினீர், ஜனங்களுடைய பாவங்களை மீட்கும்படி அனுப்பினீர். என் நான் இப்பொழுது பாவம் செய்தவனுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஒன்று யோவான் மூன்று ஐந்து சொல்லுகிறது, அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள். அவரிடத்தில் பாவம் இல்லை, அவரிடத்தில் பாவம் இல்லை. இப்ப நான்காவதாக அவர் சொல்ல வந்த உபதேசம் ஒரு தத்தளிப்பை போல, ஒரு தவிப்பை போல, ஒரு கைவிடப்பட்ட ஒரு நிலையை போல அவருடைய நிலை சிலுவையில் இருந்தது. அப்பொழுது அவர் சொல்லுகிற உபதேசம், பாவத்தில் நீங்கள் இருந்தால் கைவிடப்படுவீர்கள், பாவத்தில் இருந்தால் கைவிடப்படுவீர்கள். பாவம் உங்களை மேற்கொள்ளாதபடி, பாவம் அறியாத அவர் நமக்காக பாவமானார், ஆகையினாலே அவர் கைவிடப்பட்டது போன்று அங்கே இருந்தார். எப்படி ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது படி, அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். ஆமென். பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். அதற்காக அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டார். ஆகையினால தான் நமக்காக பாவமானார். அவர் பாவமானபடினால் அவர் கைவிடப்பட்டவர் போல இருந்தார். அவருடைய நிலைமை கைவிடப்பட்டது போல இருந்தது. ஆனால் அவருடைய அவருடைய ரியல், அவருடைய உண்மையான உறவு என்ன? ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் பாருங்க. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடி அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. இப்பொழுது இயேசு பாவமானார், ஆகையினால் இப்பொழுது அவர் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறார். யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் சொல்லுகிறது, நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். அப்படி இருந்தவர் தான், ஒன்றாயிருந்தவர். இன்னும் அவர் சொல்லுகிறார் யோவான் எட்டு இருபத்தொன்பதுல, என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. அப்படி இருந்தவர் இப்போ சிலுவையிலே சொல்லுகிறார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? அப்பா, பாவ சரீரம் இருந்தால் அல்லது பாவியா இருந்தால் கைவிடப்படுவார்கள். உபதேசம், நான்காவது உபதேசம் என்ன? கைவிடப்படுகிற அளவிற்கு என்னுடைய பாவம் மேற்கொள்ளாதபடி என் பாவத்தை விட்டு நான் ஒதுங்க வேண்டும். அப்ப என்னுடைய பாவம் என்னை நெருங்காதபடி. அப்ப அவர் ரொம்ப அருகில் இருந்தார். ஆகையினால தான் தாவீது சொல்லுகிறார் இருபத்தி ரெண்டாம் சங்கீதத்தில், என்னை விட்டு தூரமாகாதேயும், ஆண்டவரே என்னை விட்டு தூரமாகாதேயும். காரணம், என்னை ஆபத்து நெருங்கி இருக்கிறது, சகாயர் இல்லை. அப்ப ஆண்டவர் நமக்கு தூரமாக விரும்பவில்லை. பாவம் இருந்தால் நம்மை அது என்ன செய்துவிடும்? தூரமாக்கிவிடும். அருகில் இருந்தவர் நமக்காக தூரமானார். ஆனால் அவர் நமக்காக பாவமானபடினால், நமக்காய் அவர் சிலுவையில் ரத்தம் சிந்தினபடினால் தூரமாயிருந்த நம்மை சமீபமாக்கிற்று. ஹல்லேலூயா. தூரமாயிருந்த நம்மை, கைவிடப்பட்டிருந்த நம்மை கர்த்தர் சமீபமாக்கினார். கைவிடப்பட்ட இருந்த நம்மை கர்த்தர் சமீபமாக்கினார். அந்த சமீபம் என்ன செய்கிறது? நம் ஒவ்வொருவரையும் அவரோடு இணைக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்ல. ஆண்டவரே என்று சொன்னால், அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தேழு அதை சொல்லுகிறது. ஆண்டவரே என்று சொன்னால் அவர் நமக்கு சமீபமாயிருக்க விரும்புகிறார். அவர் பாவமானபடினால் சிலுவையிலே அவர் செய்த நான்காவது உபதேசம் என்ன? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? அந்த நிலைமைக்கான காரணம் என்ன? அவர் பாவ சரீரமானார். அவர் பாவ சரீரம் ஆனபடினால் நாம் பாவத்தை விட்டு நீங்கும்படி அவர் செய்கிறார். நாம் பாவத்தை விட்டு நீங்க ஒப்பு கொடுப்போமானால் நாம் ஒரு நாளும் தனித்து விடப்படுவதில்லை, நாம் கைவிடப்படுவதில்லை. அவரோடு கூட எப்பொழுதும் நாம் இருப்போம். ஹல்லேலூயா. அப்படி இருக்கும்படி கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.